ஒரு முறை ஔவையார் வந்து ஒரு தெரு வழியாக நடந்து போகிறாங்க. ரொம்ப தாகம். ஒரு கூரை வீட்டில் போய் தங்குறாங்க. அங்கே ஒரு கிழவி வந்து கூழ் கொடுக்குறாங்க. அந்த கூழை குடிச்சிட்டு இப்படி பார்க்கும்போது மேலே ஒரு பாட்டு எழுதியிருக்குது. தண்ணீரும் காவேரி தண்ணீரும் காவேரி தார்வேந்த சோழனே மன்னார் சோழ மண்டலமே அப்படின்னு ஒரு பாட்டு. என்ன அது ரெண்டு பாட்டுக்கு இன்னும் ரெண்டு லைனு என்ன பாட்டுன்னு கேட்குறாங்க. உடனே அவன் சொல்கிறான், இல்லை என்கிட்ட கொஞ்சம் பொற்காசு வாங்கிட்டு கம்பர் அவர்கள் எழுதினார் இந்த பாட்டை, நீங்கள் கொடுத்த பொற்காசு இந்த ரெண்டு லைன் தான் எழுத முடியும்னு எழுதிட்டு போயிட்டாரு அப்படின்னா உடனே இவங்க ஏதாங்க பெண்ணாவல் அம்பர் சிலம்பி தா அரவிந்த தாளனியும் செப் அது செம்பொன் சிலம்பியே சிலம்பு அப்படின்னு நாலு ரெண்டு லைன் கீழே எழுதிட்டு பாட்டை மு முழுமைப்படுத்தி போயிட்டாங்க. கம்பருக்கு கோவம் வந்துருச்சு. இந்த கேள்விக்கு எவ்வளோ திமிரு, எனக்கு போட்டியான்னு வந்தார். வந்து அவைகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. ஒரு காலடி நாலிலை பந்தலடி அப்படின்னு டீ போட்டு பேசுகிறாரு. பாட்டுங்க, பாட்டில் திட்டார் பாருங்க, டீ போட்டு பேசுகிறாரு. ஒரு காலடி நாலிலை பந்தலடி அப்படின்னாரு. உடனே அந்த அம்மாவுக்கு கடுப்பு வந்துருச்சு. யாரடா பார்த்து இப்படி கேட்குறேன்ட்டு உடனே அவங்க பாட்டில் அடிக்கிறாங்க பாரு, டா போட்டு பேசுகிறாங்க. உடனே ஔவையார் சொல்கிறாங்க பாருங்க, எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே மேற்கூரை இல்லாத வீடே குலராம தூதுவனே ஆரையடா சொன்னது அப்படின்றாங்க. டா போட்டு சொல்கிறாங்க, ஆரையடா சொன்னது அப்படின்னு. எட்டேகால் லட்சணமே, எட்டு என்றால் எட்டுக்கு ஆ தமிழில், வா அப்படின்னா காலு, எட்டே காலன்னா அவ லட்சணமே, உன் மூஞ்ச பாடுறான்னு மாதிரி, அதாவது மூஞ்சே சரியில்லாத அவ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. யமனேறும் பரியே அப்படின்னா இது எரும மாட்டே அப்படின்னா, மட்டில் பெரியம்மா வாகனமே, மூதேவியோட வாகனம் கழுதை, கழுதையே அப்படி மேற்கூரை இல்லாத வீடு அப்படின்னா குட்டி செவுரே அப்படின்றாரு. குலராம தூதுவனே, ராமனோட தூதுவன் யார்? ஹனுமான். ஹனுமான் யார்? குரங்கு. குரங்கே நீ சொன்னது ஆரையடா அப்படின்ற. ஆரையனா ஆரைக்கீரைன்னுவாங்க. ஒரு தண்டு நாலு இலை இருக்கும், ஆரைக்கீரை. பாருங்கள், பாட்டிலே திட்டுறாங்க பாருங்கள். பயங்கர ரெண்டு பேரும் எவ்வளோ ஒரு கவிஞர்கள், எப்படி பாட்டிலே திட்டிக் கொள்கிறார்கள்.